ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். இதான் அவருடைய கோயில், ப பாடிய ஸ்தலங்க. முத முதல்ல வாங்க உள்ளே போகலாம். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா. திருவா திருச்சிற்றம்பலம் பாருங்க, பழமையான கோயில். முருகப்பெருமான் பாருங்க. ஓம் நம சிவாய. கேட்பாட்டாக கிடக்கிறது. ஓம் நம சிவாய. திருநாவுக்கரசர் பிறந்த இடம் லட்சுமி நாராயணன் கோயில். ஓம் நம சிவாய. திருநாவுக்கரசு அப்பர் பிறந்த ஊர் தான். அதை அப்படியே போனால் ஒரு ஒரு வீடு இருக்கும். என்ன பண்ணுறது, அப்படியே கிடக்குது பாருங்க. துர்க்கை, இந்த காலத்து துர்க்கை பாருங்க. ஓம் நம சிவாய நம. அம்மண்டி சரி நவகிரகங்கள். ஓம் நம சிவாய. சண்டீஸ்வரா ஹரஹர மகாதேவா. பைரவர், சந்திர பகவான். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தேவ பகவான் தான் இருக்கும். சூரிய பகவான். ஓம் நம சிவாய. ஹர மகாதேவா. ஓம் நம பெருமான் இருக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். அந்த அங்கே இருக்குங்க அப்பர் பெருமான் வரலாறு. அப்பர் பெருமான் ஒவ்வொரு திருவாமூரில் கிபி ஆறாம் நூற்றாண்டில் பிறந்தார். இவரது ஒரு அக்கா திலகவதிக்கு நிச்சய நிச்சயித்த மணமகன் போரில் வீரமரணம் அடைய சில நாட்களில் பெற்றோரும் சிவகதி அடைந்தனர். துணையற்ற திலகவதி திருவா திலகவதி திருவாமூரை விட்டு அருகிலுள்ள திருவதிகை வீரட்டானம் சென்று தங்கி சிவத்தொண்டு செய்து வந்தார்.
இளவயதில் அப்பர் சமண மதம் தழுவி தர்மசேனர் என தலைமை பதவி பெற்றார். பின்னர் சிவனருள் கூட சிவனருள் கூட தனது தீராத குலை நோய் போக்க திலகவதியாரை தேடி திருவதிகை சென்றார். கூற்றாயினவாறேனும் தனது முதல் பாடலை வீரட்டானம் சிவனை துதித்து அக்காவிடம் திருநீறு பெற்றணிய நோய் நீங்கியது. மீண்டும் சைவ சார்ந்தார். சமணர்களும் அவர்களும் ஆதரவான நாட்டு மன்னனும் இவருக்கு பல கொடுமைகள் செய்தனர். அதன் உச்சகட்டமாக இவரை கட்டி கடலில் வீசி கருங்கல்லை தெப்பமாக்கி மிதிக்க கரையேறினர். சிவபக்தியும் அவனருளும் சேர்ந்து இவரை அனைத்து கொடுமைகளிலிருந்தும் காப்பாற்றின நாவுக்கரசர் என பெயர் பெற்று உழவாரப்பணி செய்து தேவாரம் பாடி தலயாத்திரை மேற்கொண்டார். பெண்ணகடத்தில் ரிஷபசூல அடையாள முத்திரைகளை சிவனிடமிருந்து ஏற்றார். நல்லூரில் நல்லூரில் சிவன் திருவடி தீட்சை பெற்றார். சீர்காழியில் திருஞான சம்பந்தரை கண்டு அவரால் அப்பரே என போற்றப்பட்டு இருவரும் யாத்திரைகள் தொடர்ந்தனர். திருவீழிமிழலையில் பொற்காசு பெற்று அடியார்களின் பசியாற்றி வேதாரண்யம் கோயிலின் மூடி கிடந்த கதவினை பாடி திறந்து வழிபட்டார். திங்களூரில் அப்பூதி அடிகளின் இறந்த மகனை உயிர் பெற செய்தார். பழையாறை வடதலையில் உண்ணா விரதமிருந்து சமணர்களால் மறைக்கப்பட்ட சிவாலயத்தை மீட்டு தந்தார். காளஹஸ்தியை தரிசித்து கைலை யாத்திரையை மேற்கொண்டு கைலைநாதனின் அருள அருளின்படி திருவையாறில் கைலை காட்சி பெற்றார். தனது எண்பத்தி ஓராவது வயதில் சித்திரை சதயம் அன்று திருப்புகலூரில் திருப்புகலூரில் சிவலிங்க திருமேனியில் ஐக்கியமானார். திருப்புகலூர் திரு திருத்தாண்டக வேந்தராகிய இவரது மூவாயிரத்துக்கு மேலான தேவார பாடல்கள் பன்னிரு திருமுறைகளில் நாலு அஞ்சு ஆறு ஆக இடம்பெற்றுள்ளது. திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவான ஞான சித்தம். திருச்சிற்றம்பலம். அவர் வீடு போகிறது இங்கே தான் ஐயா?
ஆமாங்க.
இங்கே ஒரு ஒரு கிலோமீட்டருங்களா?
ஒரு கிலோமீட்டரே வராது.
எது?
நீங்கள் வந்தீங்களா, இது உள்ள திரும்பிங்களா, இந்த ஒரு வேப்பமரம் தெரியுதா, அது வந்து நேராக ஒரே ரோடு.
ஆமாய்யா ஆமாய்யா, உங்கள் கிட்ட தானே வீடு எல்லாம் கோயிலெல்லாம் கட்டிக்கிறாங்களா?
வீடு கோயில் கோயில் இருக்கும்.
கோயில் கட்டியாங்களா?
அந்த மரம் ஒன்று இருக்கும், கலர் கோயில் மரம்னு ஒரு மரம்.
ஆ அப்படிங்களா, சரிங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய நம. ஹரஹர மகாதேவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்பர் சுவாமிகள் ஒரு பிறந்த இடம் திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா.
அப்பர் சுவாமிகள் கோயில். ஓம் நம சிவாய. ஹர மகாதேவாய நம. தென்னாடு சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ பது பதீஸ்வரர் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஹர மகாதேவாய. ஆழ்வார்கள் சுற்றாங்க. ஹர மகாதேவாய. திருச்சிற்றம்பலம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் வேறேதும் இல்லை. ஹர மகாதேவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இவங்க திலகவதி அம்மையார், நம்ம அப்பரோட அக்காள் திருச்சிற்றம்பலம் திலகவதி அம்மையார். ஓ, அவங்க பிறந்த இடம் இந்த ஊர் தான். சரி, அப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவாய. ஓம் நம சிவாய. ஓம் அமைப்பு பகவான். ஓம் நம சிவாய. சிவன் அருள். சிவகொழுந்தீஸ்வரர். ஓம் நம சிவாய. இங்கே யார் சமாதி இருந்ததுங்களா? இங்கே யார் சமாதி யாரும் இருந்ததா?
இல்லை இல்லை
இப்படி அங்கே இல்லை,
இல்லை
தண்ணியில் கட்டாயம் விடுச்சு. இந்த காலத்தில் நான் சார், அந்த காலத்தில் அப்புறம் ஒரு கோயிலில் இது கட்டுவாங்க.
இல்லை இல்லை.
இல்லை இல்லை, அதில். ஓம் நம சிவாய. ஐ பஸ் திலகவதியார் அப்பர் அவருடைய பிறந்த ஊர், கோயில், அவர் தரிசித்த இடம் அதெல்லாம் பார்த்தீங்க. இப்போ அவர் வீடு பக்கத்தில், அவர் வீட்டுக்கு போகலாமா? பாய். திருச்சிற்றம்பலம்.